Hi guys, welcome back to our channel.
Hello my dear friends, welcome back to our vlog. நீங்கள் மட்டும் தான் சொல்லுவீங்களா?
Yes my dear friends.
So இன்னைக்கு வந்து இப்போ ரெக்கவர் ஆயிட்டாரு என் ஹஸ்பண்ட், கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிட்டாரு.
தொண்டை மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லைன்னு அதை கதைக்கும் போது உங்களுக்கு தெரியும், கட்டக்குரலை வார மாதிரி நானே ஃபீல் பண்ணுறேன். <clears throat> என்னென்னு கேட்டால் தொண்டைக்குள்ளே சளி இருக்குது, அவ்வளோதான்.
கட்ட குரலா கட்ட கட்ட குரலோட தான்.
அது இன்றைக்கு வெளியேற்றிடுவேன். வெளியேற்றினா
எங்களுக்கு ஒரு பெரிய தொல்லை வந்து கிம்பிள் உடஞ்சிருச்சு. அதனால ஒன்று அவர் கையில் பிடிக்கணும், செல்ஃபியில் நான் பிடிக்கணும், இல்லை பின்னாடி கேமரா இப்படி பிடிச்சி எடுக்கணும். அதுதான் ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. அதை ஃபஸ்ட்டு நம்ம வாங்கணும். இங்கே வந்து சென்னையில் வந்து வெயில் சும்மா செம்ம பொழந்து கட்டிட்டு இருக்கு. அங்கே ஸ்ரீலங்காலையும் அப்படிதான் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
சம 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 வெயில்.
செம்ம வெயிலாக இருக்கும். வேறு வழி இல்லை, தனித்தனியாக தான் பேசி ஆகணும். கிம்பிள் வாங்குற வரையும் இப்படி தான். இன்னைக்காவது போய் வாங்கணும் நாங்கள். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போட்ட வீடியோலேருந்து நிறைய கேள்விகள் வந்து எனக்கு மெசஞ்சரில் வந்து வந்துகிட்டே இருக்கு. அதில் முக்கியமாக கேட்குற கொஸ்டின் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போதைக்கு வந்து டு பி ஃப்ராங்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா, பேமெண்ட் கேட்வே வந்து எங்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக என்ன சொல்கிறது செக்யூராக இல்லை, பி ஃப்ராங்க். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அக்கௌண்ட் சிஸ்டமோ என்னவோ வந்து அந்த பேமெண்ட் கேட்வேக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஆன்லைனில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். பட் என்னோடய ஆப்ஷன் என்னென்னா, ஆன்லைன் ஷாப்பிங்குன்றதுக்கு பதிலாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ரெக்யர்மெண்ட் இருக்கோ, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம வந்து நிறைய மக்கள் வந்து என்னை அப்ரோச் பண்ணுறாங்களோ அங்கங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து என்னோட ஐடியா வந்து இருக்குது.
அங்கங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணுற மாதிரியா? ஓ,
ஆன்லைன் ஷாப்பிங் நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஆல் ஓவர் ஸ்ரீலங்காவில் கூட நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் பண்ணலாம். பட் என்னோட கான்செப்ட் வந்து இப்போ ஆன்லைனில் ஒரு பொருள் நான் அமிச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு டீம் வச்சு நான் ஒர்க் பண்ணணும். நாங்கள் இந்தியாவில் இருக்கோம், ஸ்ரீலங்காவில் ஒரு டீம் வச்சு ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து it is not possible எங்களுக்கு. ஸோ அதனால வந்து ஏன் அது நாட் பாசிபிள்னா, பாசிபிள் கூட பண்ணலாம், பட் ஃப்யூச்சரில் பண்ணலாம். பட் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் அப் அப்படின்றதால இங்கே நாங்கள் வந்து ப்ராடக்ட் எல்லாமே வந்து குவாலிட்டியாக எடுக்கிறதால அந்த குவாலிட்டி ப்ராடக்ட் கன்சியூம் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக இந்தியாவில் இருந்து தான் ஆகணும். நாங்கள் ஆன்லைனில் வந்து போய் ப்ராடக்ட் வாங்கல, நேரில் போய் வந்து ப்ராடக்ட் வாங்குறோம். அதுதான் ரீசன். நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் அனுப்புவீங்களா அனுப்புவீங்களான்னு கேட்குறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. அப்கமிங்கில் நிறைய பிரான்ச்சஸ் வந்து வரப்போகுது நிறைய பிளேசஸில். ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ்லாம் வந்து நீங்கள் என்னோடய பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பேட்டிக்லோலேருந்து கேட்குறீங்க, திருகோணமலையிலேருந்து கேட்குறீங்க, எஸ்பெஷலி கொழும்புலேருந்து கேட்குறீங்க, கண்டி, அதாவது அப் கண்ட்ரீஸ்ன்னு சொல்கிறாங்க. அப் கண்ட்ரீஸ்னால் கண்டி நுவரேலியான்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்துலாம் நிறைய ரெக்வஸ்ட். ஸோ அப் கண்ட்ரீஸில் எது நியர்பையாக ஒரு சிட்டி இருக்கும் இல்லையா, அங்கே நம்மளோட பிரான்ச் இருக்கும். ஸோ நீங்கள் பக்கத்தில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து எங்களோட ஐடியா. ஸோ ஆன்லைனை விட உங்களுக்கு பிரான்ச்சாகவே நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணி நீங்கள் அதை வேர் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் ஆன்லைனை விட.
மோஸ்ட்லி நானுமே ஆன்லைன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இந்தியாவிலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆன்லைன் ஷாப்பிங்ஸ் இருக்குது.
அது
ஷாப்பில் போய் நான் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி அதை ட்ரையல் பார்த்து வாங்கிட்டு வர ட்ரெஸ் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதே மாதிரி தான் என்னோட ஷாப்பையும் வந்து நான் கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். ஸோ இதுதான் மக்களே ரீசன். உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி செகண்ட் கொஸ்டின், உங்கள் ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. ஸ்ரீலங்காவில் இருக்குது, சென்னையில் இல்லை. சென்னையிலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறீங்க. Thank you so much. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து ஷாப் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஸ்ரீலங்காவில் களுவாஞ்சிக்குடியில் மெயின் ஸ்ட்ரீட்டில் செலான் பேங்க்குக்கு பக்கத்தில் இருக்குது.
செலான் பேங்குக்கு பக்கத்தில்
செலான் பேங்க்குக்கு பக்கத்தில் இருக்குது. இதுதான் ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக சொல்ல முடியும். அங்கே வந்து எங்கள் ஃபேஷன் கவ் போர்டு இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்ரீலங்காவில் களுவாஞ்சிக்குடி மெயின் ஸ்ட்ரீட்டில் செலான் பேங்க்குக்கு பக்கத்தில் தான் வந்து எங்களோட ஷாப் வந்து அவைலபிளாக இருக்குது. வேற என்ன கேட்டிங்கன்னா, நேற்று போட்ட சுடிதார் கலெக்ஷன்ஸ் மட்டும் அது மட்டும்தான் இருக்கா, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கான்னு எனக்கு வந்து மெசேஜ் வந்தது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் டேரெக்டாக போனால் தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து எடுக்க முடியும். அது வந்து நான் வாங்கும் போதே அது எனக்குன்னு வாங்கிக்கிட்டது. One of the best collection நேற்று நான் போட்டது. அதை விட சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து லெஸ் ப்ரைஸில் நம்மளோட ஷாப்பில் ஃபுல் செட் சுடிதார்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி காட்டன் டாப்ஸ் வந்து நிறையவே இருக்குது. அதை நான் வீடியோ பண்ணல. அது எல்லாத்துக்குமே தான் இந்த ட்ராவல் வந்து நான் போகிறேன். அது எல்லாமே வந்து சம்மர் சேலில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்க போகுது. இன்னும் ஒரு 10 டேஸ் தான் இருக்குது. மே ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து நம்மளோட சம்மர் சேல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மே மந்த்னாவே சம்மர் தானே. ஸோ அதனால சம்மர் சேல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ஒரு இன்ஃபர்மேஷன்.
மே மந்த் அண்டா சம்மர் இல்லை, ஏப்ரல் ஸ்டார்ட் ஆயிட்டு.
இங்கே ஏப்ரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இங்கே பொறுத்தவரையும் மேலேருந்து தான் சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஸ்கூல்லாம் லீவ் விடுறதால. ஸோ இதுவும் உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாரி எல்லாமே நியூ ஸ்டாக் லான்ச் பண்ண போகிறேன். இதை விட பெஸ்ட் பெஸ்ட் மாடல் எல்லாமே மே மந்தில் வந்து உங்களுக்கு வரும். சாரியை விட நிறைய காட்டன் டாப்ஸ் கேட்டிருக்கீங்க, காட்டன் சுடிதார்ஸ் கேட்டிருக்கீங்க. சம்மர்னாவே ஸ்பெஷல் ஃபார் காட்டன். ஸோ காட்டனோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா அப்டேட்ஸும் அப்கமிங் நம்மளோட vlogல வந்து வந்துட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எங்களோட சேனல், எங்களோட யூடியூப் சேனல் அண்ட் ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் அங்கே வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். நம்மளோட கிளாத் பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாத்தோட வாஷ் கேர். இது வந்து எல்லாருக்குமே நான் சொல்லணும். இப்போ வந்து ஒரு பியூரான மெட்டீரியல் நம்ம வந்து கொடுக்குறோன்னா அதில் கண்டிப்பாக வந்து வாஷ் கேர்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் எங்களோட டேக்லேயும் நாங்கள் வாஷ் கேர் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஒரிஜினல் காட்டன், ஒரிஜினல் ப்ராடக்ட் அப்படின்றதால நீங்கள் ப்ரஷ் போட்டு தேய்ச்சாலோ இல்லைனா நீங்கள் வாஷிங் மிஷினில் கூட சாஃப்ட் வாஷ், அதாவது ட்ரை வாஷ் தான் பண்ணணுமே தவிர ஹார்ட் வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நூல் வந்து விடும். ஏன்னா கைத்தறி ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து பியூராக தான் இருக்கும்.
உங்களுக்கு ஒரு வந்து டக்குன்னு கிழிஞ்சிரும். ஏன்னா அது அவ்வளோ மெல்லிஸாக இருக்கும் இல்லையா? அவங்க இங்கே இந்த சாரியே பாருங்கள், அது மெல்லிஸாக தான் இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து பியூராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால நிறைய பேர் வந்து ப்ரெஷ் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கசக்கிட்டு கிழிச்சிட்டு, ஈவன் இந்த சாரி கூட நான் இப்படி கையில் கிழிச்சா கிழியும்.
அங்கே கொண்டு வந்து மாத்துறாங்க,
ஏன்னா இது பியூர் காட்டன். ஸோ நாங்கள் வந்து காட்டனில் வந்து ஃபேப்ரிக்கோ இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியலோ மிக்ஸ் பண்ணலை, பியூராக வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் டாப்ஸும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ரிட்டர்ன் எங்களுக்கு வந்தது, அதை இமீடியட்டாக நாங்கள் எங்களோட மேனுஃபேக்சரருக்கு அனுப்பணும்.
மாற்றி
அவங்க உடனே பார்த்தோன்னு சொல்லிட்டாங்க, இவங்க ப்ரெஷ் போட்டிருக்காங்க, நீங்கள் ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனீங்கன்னா எங்கள் ப்ராடக்ட் கிளிய தான் செய்யும், தையல் விட தான், அதாவது துணி வந்து விட தான் செய்யும். ஏன்னா அது பியூர் மெட்டீரியல். ஸோ இதை வந்து நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், எங்கள் கடையில் விற்கிறது எல்லாமே பியூர் பியூர் பியூர். அதை வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷோ இல்லை ஃபுல்லாக போட்டு கசக்கி கிசக்கி துவைக்கக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணணும் எப்போவுமே. அதுதான் உங்களுக்கு துணிக்குமே அதுதான்
சர்ஃப் எக்ஸல்ல போட்டு ஊற வச்சு 4-5 மணி நேரத்துக்கு பிறகு கழுவுற அதெல்லாம் வந்து
அதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா கெமிக்கல் உள்ளே போயிட்டு அது வந்து அந்த நூல் ப்ராடக்ட் தானே மக்களே. இப்போ பியூர்னா என்ன, அது வந்து ஃபுல் த்ரெட்டில் பண்ணுவாங்க. இப்போ பட்டு சாரீலாம் எப்படி கேர் பண்ணுறீங்க, அதை வந்து நான் ஷாம்பு வாஷ் கொடுத்து ட்ரை வாஷ் கொடுக்கணும். அதே மாதிரி தான் எங்களோட ஷாப்பில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே கேராக வாஷ் பண்ணணும். நீங்கள் போட்டு கசக்கி புசக்கி பண்ணிங்கன்னா அது வந்து தையல், அதாவது என்ன சொல்கிறது, அந்த துணி வந்து விட தான் செய்யும்.
கிழிஞ்சி தான் போகும்.
அதை வந்து
பிறகு கடைக்கு எடுத்து வந்துட்டு நாங்கள் அப்படி பண்ண இப்படி பண்ணோம்னு சொல்லாதீங்க,
அதை நீங்கள் இப்போ வரைக்கும் வந்தவங்களுக்கு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி தான் கொடுத்துருக்கோம்.
மாற்றி கொடுக்குறோம்.
நான் ஒரு வீடியோ இப்போ பண்ணிட்டேன், நீங்கள் அதை கிழிச்சு ப்ரெஷ் போட்டுலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இது கோயிங் ஃபார்வர்ட் வந்து அதை வந்து நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். இதை கிளியராக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாஷ் கேர் வந்து ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. வாஷ் கேர் வந்து எங்களோட ப்ரைஸ் டேக்லேயே இருக்குது, நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். ப்ரைஸ் டேக்லேயே நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இருக்கிற ஹீட்டில் வந்து வெளியில் உட்கார கூட முடியல. என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப வேர்க்குதான்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு வந்தாச்சு நாங்கள். ஓகே மக்களே, இப்போ என்னென்னா நேற்று பொறுத்த வரைக்கும் நிறைய வீடியோ போட்டதுக்கப்புறமா நிறைய மெசேஜஸ், நிறைய இன்பாக்ஸ் வந்து இந்த ஆன்லைன் பற்றி தான் வந்தது. உங்களுக்கு இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வெரி சூன் வந்து நம்மளோட சம்மர் சேல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த சம்மர் சேல் நடக்கும்போது நாங்கள் அங்கே இருப்போம். இன்னும் ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ப்ரைஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ நாங்கள் வந்து அங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்தே வந்து நேர்லே ஷாப்லேருந்தே வந்து ப்ரைஸஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ் வரப்போகுது, ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸில் சேல் பண்ண போகிறோம், ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் என்ன ப்ரைஸ் அப்படின்றது வந்து அங்கே வந்தே வந்து லைவ்ல வந்து அப்டேட் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா ஷாப்க்கு வந்தால் தான் அங்கே இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து அப்டேட் பண்ண முடியும். ஸோ ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எல்லா அப்டேட்ஸும் வந்து நம்ம வீடியோவில் வரும்.
ஸோ அப்புறம் நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க?
இப்போ சொன்னதுதான், சம்மருக்கு வந்து ஃபுல் என்ன சொல்கிறது, ஆஃபர் தர போகிறோம்.
ம்
என்னென்ன இது இருக்குது எல்லாமே அப்டேட் தர போகிறோம். ஸோ முந்திக்கோங்க கட்டாயமாகவே.
10 நாள் வெயிட் பண்ணுங்க. 10 நாளைக்கு அப்புறம் எப்போ சேல் ஸ்டார்ட் ஆக போகுது எல்லாமே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இந்த ட்ராவல் ப்ரிப்ரேஷன்ஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ இருக்க வரையும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்துட்டு அங்கே ஸ்ரீலங்காவில் ரிசீவ் ஆன உடனேவே வந்து சேல்ஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அண்ட் இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட், அதாவது it's kind of stock out தான். ஸோ இப்போ இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவுட் பண்ண போகிறோம்.
ம்
ஸோ அந்த என்ன சொல்கிறது, கிளியரன்ஸ் சேல் மாதிரி.
அப்போ தான் நாங்கள் நியூ ட்ரெண்டுக்கு மாறலாம், நீங்களும் நியூ ட்ரெண்டுக்கு போகலாம்.
யா,
இருக்கிறதெல்லாம் எடுத்தீங்கன்னா நாங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம்.
லைக் அ கிளியரன்ஸ் சேல் அப்படி கூட சொல்லலாம்.
ஆ
கிளியரன்ஸ் சேல் சொல்லலாம், summer sale. So full stock out பண்ணிட்டு தான் புது ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து உள்ள அப்கிரேட் ஆக போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் அங்கே ட்ராவல் பண்ணுறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நிறைய super offers with gift surprises நிறைய வந்து வந்துட்டே இருக்குது. அது அவருக்கே தெரியாது, அதான் பார்க்குறாரு அப்படி.
எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதனால வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், பிளான் போயிட்டே இருக்குது. இந்த 10 டேஸில் பார்த்துட்டே இருங்க, அப்டேட் பண்ணுறேன். கூட சேர்ந்து எங்கள் லைஃப் ஸ்டைல் விலாக்ஸும் வந்து வந்துட்டே இருக்கும். ஓகே மக்களே,
பார்த்துட்டே இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. அனைவருக்கும் சம்மரில் நடக்க போகிற சேல்ஸை வந்து தெரியப்படுத்துகிற உண்மையாகவே.
அனைவருக்கும்
ஸோ வெயிட் பண்ணுங்க.
வெயிட் அண்ட் வாட்ச். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஐடியாஸ் அண்ட் கருத்துக்கள் கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நாங்கள் உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you, bye.
Bye bye.